Welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இன்றைக்கி நாம் பதிவில் ஆவடியில் குப்பைக்கோர் பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன குப்பைக்கு கூட ஒரு பாலமா அப்படின்னா அப்படித்தான் இருக்கிறது. ஆவடி காமராஜர் நகர், அது ஒரு நீண்ட தெரு. அவ்வளோ பெரிய தெருவையும் கண்ணம்பாளையம் ஊராட்சி பகுதியை சேர்ந்த விஜிவி நகர், அதாவது காமராஜர் நகரோட எக்ஸ்டென்ஷன் விரிவாக்க பகுதியான விஜிவி நகரை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக தான் இந்த ஆற்று பாலம் இருக்குது. இது வந்து ஒரு குடிநீர் ஆற்றுக்கு மேலே கட்டப்பட்டிருக்கிற பாலம். இப்போ பாருங்கள், இவ்வளோ பெரிய பாலம் அது மேலே கட்டியிருக்கிறாங்க. இந்த பாலத்தோட இரு மருங்குலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுசாக குப்பை தான் கொட்டி வச்சுருக்கிறாங்க. காமராஜர் நகர் மெயின் ரோடு முழுக்க இரு மருங்களும் 10 10 தெருக்கள் இருக்கும். ஆனால் எந்த தெருவுமே தெரியாத அளவுக்கு கடைகள் தான் நிறைந்து இருக்குது. இன்றைக்கி கடைகள் அவ்வளோ விரிவாக்கமாக இருக்குது. அந்த கடைகள்லேருந்து வரக்கூடிய குப்பை கழிவுகள் அதிகமாக இங்கே தான் கொட்டப்படுது. குப்பை வண்டி தினந்தோறும் அனைத்து தெருவுக்குமே வந்து போய் கொண்டு தான் இருக்குது காமராஜ் நகரில். அந்த அளவுக்கு கடைகள்லேருந்து எடுத்துகிட்டு வர குப்பைகள் தான் அதிகமாக இங்கே கொண்டு வந்து கொட்டுறாங்க. வீட்டோடைய வாசப்படி தெரியாத அளவுக்கு கடைகள் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குது மெயின் ரோட்டில் உள்ள அனைத்து வீடுகளுக்குமே. அந்த அளவுக்கு குப்பை வண்டி. இந்த குப்பை வண்டிகள் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதோட விரிவாக்கமான விஜிவி நகர். இது வந்து ஸ்மால் பஸ்ஸு S50 வந்து போகும். ஆவடியிலேருந்து பூந்தமல்லியை நோக்கி S50 போகும். இப்போ பூந்தமல்லியிலேருந்து அந்த பஸ்ஸு போகுது ஆவடிக்கு. இந்த விஜிவி நகருக்குள்ளே குப்பை வண்டி வர்றது கிடையாது. அது கண்ணம்பாளையம் ஊராட்சியை சேர்ந்ததாக இருக்குது. அப்படியே பார்த்தாலும் காமராஜ் நகரை ஒட்டிய பகுதி தான் அதுவுமே. இந்த மாதிரி பகுதியில் குப்பை வண்டி போகாத காரணத்தினால அந்த மக்களுமே குப்பையை கொண்டு வந்து இந்த பாலத்தில் இரு மருங்களையும் கொட்டிடுறாங்க. குப்பை வண்டி வர காலத்தில் இந்த பாலத்தில் தேங்கி இருக்கிற குப்பைகளை அகற்றவும் செய்கிறாங்க. அகற்றின மறுநிமிடமே குப்பைகள் சேர்ந்துருது. இப்போ பாருங்கள், அந்த பாலம் ஆற்று நீருக்கு மேலே தான் கட்டியிருக்கிறாங்க. எப்படி குளு குளுன்னு தண்ணி ஓடுது பாருங்கள். அந்த ஆற்றில் முழுசாக வந்து ஆகாய தாமரை படர்ந்து இருக்குது. ஆகாய தாமரை செடிகளை இன்றைக்கி மறுசுழற்சி பண்ணி நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதையுமே இதில் எதுவும் செய்த மாதிரி தெரியல. இப்போ பாருங்கள், ஆற்றை சுற்றி நான் காமிச்சிட்டு வரேன் உங்களுக்கு. இது குப்பை கிடங்காக தான் கிடக்குது. முழுக்க முழுக்க குப்பை கிடங்கள் மூட்டை மூட்டையாக வந்து போட்டுட்டு போகிறாங்க. அதே மாதிரி கல்லறை அங்கே இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலமா இல்லை இதில் எப்படி கல்லறைகள் வந்தது? இப்படி ஒரு குடிநீர் பகுதி பக்கத்தில் இப்படியெல்லாம் அமைக்கலாமா? இதில் மாடு மேய்கிறது, நாய்கள் இந்த கழிவை சாப்பிட்றது, இதனால் எவ்வளோ பாதிப்புகள் வரும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் இதெல்லாம் நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம்.
பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு வேணும். முதல்ல நாம் குப்பைகளை நாம் இருக்கிற இடத்துல கொட்டக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அனைத்து குப்பைகளும் ஒரு குடிநீர் பகுதியை சுற்றி, அது அவ்வளோ பெரிய ஆறு, அதை சுற்றி வந்து இப்படி கொட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி குப்பை வண்டி ஏன் இதை அகற்றாமல் இருக்குது, இல்லை அரசும் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குது, இதை நாம் தான் கேட்கணும். இந்த விஜிவி நகருக்குள்ளே ஒரு 2-3 நாளாக ஒரு பெண்மணி மாஸ்க் மாதிரி ஒரு அவங்க துப்பட்டாவை முகத்தை மறைத்து கட்டிக்கிட்டு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை எடுக்கிறது ஏன் எடுக்கிறாங்கன்ற மாதிரி தோணுச்சு. அப்போது ஒரு பாப்பா குப்பை கொட்ட போனப்போ அவங்க சொன்னாங்க, பாப்பா இங்கெல்லாம் குப்பை கொட்டக்கூடாது. அப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டது என்ன, குப்பையை தெருவில் கொட்டுறவங்களும் அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு பொது தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவங்களா, இல்லை ஒரு அக்கறையில் செய்கிறாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி பல விதத்தில் பொதுமக்கள் சொல்லத்தான் செய்கிறாங்க. இதுதான் விஜிவி நகர். அப்போ இதுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ அந்த விஜிவி நகரையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 1 கோடி ரூபாய் இல்லாமல் அதில் ஒரு கிரவுண்ட் நிலத்தை கூட நம்ம வாங்க முடியாது, ஒரு பிளாட் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு பெரும் பணக்காரர்கள் வாங்கக்கூடிய பிளாட்ஸுகள் நிறைந்த ஏரியாவாக தான் அந்த விஜிவி நகர் இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு ஏரியாக்குள்ளே குப்பை வண்டி போகிறது கிடையாது. ஒரு மாடி கட்டடம்னு பார்க்குறதே ரொம்ப அரிதாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஏரியாக்குள்ளேயே குப்பை வண்டி வர்றது கிடையாது. மக்கள் குப்பைகளை அப்போ எங்கே கொட்டுறாங்க? யாரும் தொலைவாக கொண்டு போய் கொட்டுற அளவுக்கான வீடு நாங்கள் கிடையாது. அதில் இருக்கிறவங்க அப்படி கொண்டு போய் கொட்டுவாங்களான்னு சொல்ல முடியாது. அப்போ இதற்கு என்ன நடவடிக்கை இருக்குது? இது எல்லாமே கொஞ்சம் ஆவடி மாநகராட்சியை சேர்ந்தவர்களும் இதை ஒரு தீர்வு கொண்டு வரணும். பொதுமக்களாகிய நாமும் நம்மை சுற்றி சுத்தமாக வச்சிருக்கணுன்றது நமக்கே ஒரு விழிப்புணர்வு வேணும். கோவிட் வந்து தவிச்சப்போ அந்த காலத்தோடு மறந்துட்டோம் நாம் கிருமிகள் தொற்றை பற்றி. ஆனால் தினம் தினம் ஏதோ ஒரு வகையில் கிருமி தொற்றுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதற்கு காரணமும் நாமே தான் இருக்கிறோம். எல்லா திட்டங்களும் அரசு வகுத்து அந்தந்த ஏரியாவில் வைக்கிறாங்க தான். ஆனால் என்ன நடவடிக்கைன்றது நமக்கு தெரியல. இந்த ஏரியாவில் இந்த காமராஜ் நகரையும் இந்த விஜிவி நகருக்கும் இந்த ஆற்றுப்பாலத்தை சுற்றி இருக்கிற குப்பையை அகற்றுவதில் இந்த ஆவடி மாநகராட்சி அரசு அலுவலர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுக்க போகிறாங்க அப்படின்றதையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். பொதுமக்கள் நாமும் அதற்கான ஒத்துழைப்பை கொடுத்து இந்த குப்பைகளை கொட்டாமல் அதை உரிய இடத்துல சேர்க்கணும். இல்லை நம்ம ஏரியாவுக்கு குப்பை வண்டி வரணுன்ட்டு முயற்சி எடுக்கணும். இந்த பதிவு நாம் அதுக்காக தான் போடுறோம். எத்தனையோ பேர் அவங்க அவங்களுடைய முயற்சியில் இதை தெரிவிக்கிறாங்க. நாமும் நம்மளுடைய சேனல் சார்பாக இதை நாம் பதிவு செய்கிறோம். அனைவரும் இதற்கு சிந்தித்து செயல்பட வேண்டும். நன்றி.